அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் மருந்துகளுக்கு 100% வரி விதிக்கப் போவதாக அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியாக அறிவித்துள்ளார். டிரம்பின் இந்த முடிவு இந்திய நிறுவனங்களை அழிவுக்கு தள்ளுகிறதா? தனது ட்ரூத் சோஷியல் பக்கத்தில் இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்ட ட்ரம்ப், அமெரிக்காவில் இறக்குமதியாகும் அனைத்து பிராண்டட் மற்றும் உரிமம் பெற்ற மருந்துகளுக்கு வரும் அக்டோபர் 1ஆம் தேதி முதல் 100% வரி விதிக்கப்படும் என குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்காவில் உற்பத்தி கூடங்களை வைத்திருக்கும் நிறுவனங்களுக்கும் உற்பத்தி நிலையங்களை கட்டமைத்து வரும் நிறுவனங்களுக்கும் இந்த வரி விதிப்பில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் டிரம்பின் இந்த அறிவிப்பு இந்தியாவின் ஏற்றுமதிகளை பெருமளவு பாதிக்கும் என அஞ்சப்படுகிறது. ஏற்கனவே இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதிக்கப்பட்டுள்ள நிலையில் இது கூடுதல் சுமையை ஏற்படுத்தும். மருந்துகளுக்கான இந்தியாவின் மிகப்பெரிய ஏற்றுமதி சந்தையாக அமெரிக்கா திகழ்கிறது. கடந்த ஆண்டில் மட்டும் இந்தியா சுமார் 77,000 கோடி மதிப்பிலான மருந்துகளை அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்துள்ளது. Sun Pharma, doctor Reddy's, Aurobindo, Zydus போன்ற இந்தியாவின் முக்கிய மருந்து தயாரிப்பாளர்களும் அமெரிக்க சந்தையையே பெரிதும் நம்பியிருக்கின்றனர். டிரம்பின் அறிவிப்பை தொடர்ந்து இந்திய பங்குச்சந்தையில் முக்கிய மருந்து நிறுவனங்களின் பங்குகள் சரிவடைந்துள்ளன. அதே நேரம் டிரம்பின் முடிவு அமெரிக்காவுக்கு தான் நெருக்கடியை ஏற்படுத்தும் என இந்திய மருந்து தயாரிப்பாளர்கள் கூறுகின்றனர்.
These kids fight like hell not to take it.
அமெரிக்காவுக்கு மருந்துகள் அனுப்புவதை இந்திய நிறுவனங்கள் நிறுத்தினால் மருந்து தட்டுப்பாடு ஏற்பட்டு அது அமெரிக்க மக்களை கடுமையாக பாதிக்கலாம் என இந்திய தயாரிப்பாளர்கள் எச்சரிக்கின்றனர்.